திருவாரூர் புதிய ரயில் நிலையம் முன்பு திருவாரூர் மாவட்டம் தமிழ்நாடு ஓய்வு பெற்ற பள்ளி கல்லூரி ஆசிரியர் நல சங்கத்தினர் 7 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இந்த ஆர்ப்பாட்டத்தின் கோரிக்கைகளாக 70 வயது நிரம்பியவர்களுக்கு 10% கூடுதல் ஓய்வூதியம் வழங்க வேண்டும், தேர்தல் வாக்குறுதிப்படி பழைய ஓய்வூதிய திட்டத்தை முழுமையாக அமல்படுத்த வேண்டும், மருத்துவ காப்பீடு திட்டத்தை அரசு ஏற்று நடத்த வேண்டும், ஒன்றிய அரசு நிதி மசோதா திருத்தத்தை வாபஸ் பெற வேண்டும், ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் 8வது ஊதிய குழு வழிகாட்டு நெறிமுறைகளில் திருத்தம் செய்திட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஓய்வு பெற்ற பள்ளி கல்லூரி ஆசிரியர் நலசங்க மாவட்ட தலைவர் சண்முகம், மாவட்ட செயலாளர் ஜெயராமன், மாவட்ட பொருளாளர் முருகானந்தம், அனைத்து ஓய்வூதிய சங்க மாநில துணைத் தலைவர் குரு சந்திரசேகரன், அரசு ஊழியர் சங்க மாவட்ட செயலாளர் செங்குட்டுவன் உட்பட ஓய்வூதியர்கள் கலந்து கொண்டனர்.
தமிழக அரசே, தமிழக அரசே, குறைக்காதே, குறைக்காதே. ஆசிரியர்களுக்கு, ஆசிரியர்களுக்கு ஏற்கனவே வழங்கி வந்த தர ஊதியம் 5400, தர ஊதியம் 5400 குறைக்காதே, குறைக்காதே. ரத்து செய், ரத்து செய். ஓய்வூதிய திருத்த சட்டத்தை, ஓய்வூதிய சட்ட திருத்தத்தை ரத்து செய், ரத்து செய். தமிழக அரசே, தமிழக அரசே, பாதுகாத்திடு, பாதுகாத்திடு. தமிழ்நாட்டிலே வாழ்ந்து வரும் ஓய்வு பெற்ற பள்ளி கல்லூரி ஆசிரியர்களை பாதுகாத்து
என்ற ஊதியத்தை வழங்கிடுமாறு தமிழக அரசை கேட்டுக்கொள்கின்றோம். மத்திய அரசின் வாயிலாக நிறைவேற்றப்பட்ட நிதி மசோதா வேலிடேஷன் சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம். ஓய்வூதியர் பயன்பெறும் வகையில் 8வது ஊதிய குழு பலன் பெறும் வகையில் ஓய்வூதியர்களுக்கும் அது பொருந்த வேண்டும், அதற்கான திருத்தத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று இந்த அறைகூவலின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றோம்.
உங்க பேரு?
ஜெயராமன், மாவட்ட செயலாளர்.